கடல் பெருக்கெடுத்து வந்து கால்நடைகள் எல்லாம் என்ன நிலையில் நிற்கிறது தெரியாது. நாங்கள் ரோட்டில் தான் நிற்கிறோம்.
எல்லாம் நிரம்பி இருக்குது. ஆனால் இப்போ பாங்கு பாயுது. மற்றது தண்ணி குட்டி கூடுதலாக தண்ணி அளவு கூடுதலாக வந்துடும்.
அழிவு தானே.
ஓ, அதுக்கு ரெண்டு முடிக்கும்.
இன்றைக்கு நாளைக்கு மழை நின்றா தப்புமா? வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரியில் நிற்கிறோம். தொடர் மழை பூநகரி பிரதேசம் இந்த மழை காரணமாக எவ்வாறு இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூநகரியில் பாருங்க, மாடுகள் எல்லாமே வயல்கள். ஆனால் வயல்கள் எதுவுமே அழிஞ்ச மாதிரி தெரியல. மக்கள் நடமாட்டமே இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா வாகனமோ வந்து அத்தியாவசிய தேவைக்காக போகிறது பார்த்தீங்கன்னா. ஆனால் வயல்கள் அழிஞ்ச மாதிரி எதுவுமே இல்லை. தேவையோட மழைனால இல்லைன்னு சொன்னால் கட்டாயமாக பயிர் செய்கைகளை காப்பாற்ற முடியும். பாருங்க, வளமான பயிர் செய்கை, தண்ணி வயல் நிலவி பாறையில் வேறு பார்த்தா தண்ணி குளம் மாதிரி நிற்கிது. பயிர் செய்கை எல்லாம் அழிஞ்ச மாதிரி தான் தெரியுது. அப்போ எதுவுமே சொல்ல முடியாத சூழல். ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
பாருங்க, இதெல்லாம் குளம் தான், குளம் மாதிரி இருக்குது. கால்நடைகளை பாருங்க. மழை நீடிச்சா நிச்சயமாக இதெல்லாம் போய் வாய்ப்பு. அப்பா விவசாயியா நீங்கள்?
ஓ வேறு வெள்ளம் முடிஞ்சு.
எப்படி உங்களோட வயலெல்லாம் அழிவு தானே?
ஓ எங்கே ரெண்டு வட்டம் முடிக்க
இன்றைக்கு நாளைக்கு மழை நின்றா தப்புமா? இது வயலுக்கா போய் வாரீங்க?
இல்லை, நான் வாடகை போகிறேன்.
வாடி போயிட்டாங்க.
என்ன மாதிரி இங்க வெள்ளங்கள் ஊர்மனைகள் எல்லாம் இருக்கிறது?
என்ன உள்ள சில இடத்துல இங்கே என்ன உள்ளடை இல்லை, இதுதான் உள்ளடம் தண்ணி கூடுதல்.
ஆ.
பூநகரி வைத்தியசாலை, இதுதான் பூநகரி வைத்தியசாலை. பாருங்க, வைத்தியசாலை எல்லாமே தண்ணி இருக்குது. இதுதான் பூநகரி மார்க்கெட், அதாவது பேருந்து நிலையத்துக்கு பின்புறத்தில் இருக்கிற பூநகரி மார்க்கெட். பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி என்ன சொல்கிறது ரவுண்டை போட்டு, அதாவது பூநகரி சந்தியில் நிற்கிறோம். என்ன சொல்கிறது, மீண்டும் மழை ஆரம்பிச்சிருக்கு.
இது எல்லா கடையிலும் பூட்டி இருக்கிறது தான் பார்க்கக்கூடிய இருக்கு. சாப்பாடு கடையா
பாருங்க, கடையெல்லாம் மூடி கிடக்கு.
வணக்கம்.
சொந்த இடமே பூநகரி தானோ?
ஓ, சந்தரம் போனேன்.
இந்த புயலில் தாக்கம் பூநகரியில் என்னமா இருந்தது?
அவ்வளோ நேற்று கொஞ்சம் பெருசாக இருந்தது, இன்றைக்கு அவ்வளோ பெருசாக இல்லை.
இப்போ என்ன மழை இங்கே இந்த குளங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரி?
குளங்கள் எல்லாம் நிரம்பி இருக்குது. ஆனால் வான் பாயுது. மற்றபடி சங்குப்பட்டி கூடுதலாக த தண்ணிகள் அதில் கூடுதலாக வருது. மற்ற வயல்களுக்கு கூடுதலாக தண்ணி இருக்குது. வாய்க்கால்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கு.
நீங்கள் விவசாயியா?
ஓமாம் ஓமாம்.
இப்போ உங்களோட நிலம் போய் பார்த்துட்டு வரீங்களா? எப்படி அழிஞ்சிருக்கா என்ன மாதிரி?
கமம் பார்த்துட்டு வரோம். வயலுக்கு கமத்துக்கு மேலாக தண்ணி வாய்க்கொண்டிருக்கு, பாஞ்சுருக்கு.
ஏ கடை தண்ணி உள்ளே வந்த மாதிரி ஒரு மணி இருக்கே, அப்படி ஒன்றும் இல்லையோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஓ, இல்லை இல்லை.
ஆ சரியா. எத்தனை ஏக்கரா தோட்டம் செய்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒரு மூன்று ஏக்கர் நாலு ஏக்கர் காணி செய்கிறோம். மற்ற தென்னம்பிள்ளை காணிகள் இருக்குது, அதெல்லாம் பராமரிக்கிறோம்.
அங்கெல்லாம் வெள்ளமா?
தென்னம்பிள்ளை ஒன்றும் பிள்ளையில சாஞ்சிருக்கு, இல்லாத பிள்ளை இல்லை.
எப்படி இந்த வெள்ளத்தால் உங்களோட போ அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கா இல்லை நார்மலாகவே?
அன்றாட வாழ்க்கை சாதமாக பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு போயிடா, கடையில் எல்லாம் போட்டு இப்போ மீன் வளங்கள் இல்லை.
இதுக்கு முதல் பெய்த மழைக்கெல்லாம் கடை பூட்டியிருந்தாங்களா இல்லை இந்த இந்த வருஷம் மட்டும்தான் இப்படியா?
இல்லை இல்லை, முதல் பெய்த க மழைக்கு கடை பூட்டே இல்லை. நேற்று முன்னையும் தான் கடை பூட்டு.
Right right,
சரி ஐயா, நன்றி.
நன்றி.
சரி, ஓகே, பாய்.
இது வந்து பூநகரிக்கும் முட்கம்பனுக்கும் இடையில இருக்கிற பாலம். பாருங்க எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி.
இதே மாதிரி பாலம் தான் இது முரசமோட்டை பாலம் எல்லாம் வந்து அடிச்சு கொண்டு போயிட்டு இப்போ இந்த பாலத்துக்கு மேலே எல்லாம் தண்ணி தான் நிற்கிது.
கொஞ்சம் முண்டா பாலத்துக்கு மேலே தண்ணி பாய வாய்ப்பு இருக்கு. பாருங்க எப்படி வந்து கொண்டிருக்குண்டு. யோசிச்சு பாருங்க. இங்கே எப்படி சொன்னா மன்னார் அந்த பகுதியில தான் இந்த இங்கே தண்ணி வந்து கொண்டிருக்கு. மன்னார் என்ன நிலவரம் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படி ஒரு நிலைக்கு தான் இந்த மன்னார் நகரம் இருக்கு, மன்னார் கிராமங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம்.
எங்கே என்ன போறீங்க?
அதில் ஒன்றொரு மாடுகள் ஒன்றொரு பகுதியில் வளர்க்குற கால்நடைகள் எல்லாம் வட வடகாடுன்னு சொல்கிற இந்த குஞ்சுப்பருத்தம் கடா வடகாட்டில் தான் பராமரிக்கிறோம். கடல் பெருக்கெடுத்து வந்து கால்நடைகள் எல்லாம் என்ன நிலையில் நிற்கிறது தெரியாது. நாங்கள் ரோட்டில் தான் நிற்கிறோம். கடல் சிறிய கடல் கூட பாரிய கடல் அளவுக்கு கொந்தளிச்சு பாரிய ஒரு தாக்கத்தை கால்நடைகள் இந்த சேத விவரம் இன்னும் நாங்கள் போய் பார்க்க இல்லை.
அவ எப்போ நீங்கள் கடைசியாக போனீங்க கால்நடையில்?
கால்நடைகளை நேற்றைக்கு இதில் ஒரு குறிப்பிட்ட கால்நடைகள் ரோடு வீதிகள் மெயின் ரோடு கரையில் வந்தபடியாக அந்த கால்நடைகளை பார்த்து கலைச்சி விட்டு இருக்கிறோமே தவிர இன்னும் சேத விவரம் பார்க்குற அளவுக்கு நாங்கள் இன்னும் போயிடாது.
ஆ, உங்களோட பட்டி நிற்கிதோ என்னன்ட்டு தெரியல உங்களுக்கு.
என்ன என்னன்றது தெரியாது.
எத்தனை மாடுகள் உங்கள்கிட்ட நிற்கிது?
என்னட்ட நூற்றி ஐம்பது மாடு நிற்குது. எல்லாட்ட மாடும் ஒன்றா சேர்த்து தொள்ளாயிரம் மாட்டுக்கு மேலே எல்லாட்ட மாடும் ஒன்றா தான் விட்டுருக்கு.
ஆ, இப்போ அப்போ நீங்கள் மட்டும் தான் இப்போ பார்க்க வந்தீங்க இல்லை மற்ற எல்லாம் நிற்கிறேன்
இல்லை இல்லை மற்றாக்கள் நிற்கணும், ரோட்டில் நிற்கணும்.
இன்னும் உள்ளே போயில பார்க்குறதுக்கு?
உள்ளுக்கு போய் உள்ளுக்கு போயிடாது.
ஆ, நீங்கள் எப்போ கொண்டு வந்தீங்களா இப்போ கடைசியாக இந்த இடத்துக்கு?
மாடு நாங்கள் இங்கே வச்சு தான் பராமரிக்கிறோம். காலை ஒரு நேற்றைய காலத்தில் இங்கே தான் பராமரிக்கிறோம்.
அதான் எப்போ கொண்டு வந்த நீங்கள்?
இங்கே கொண்டு வந்தது நாங்கள் கொண்டு வந்து இப்போ ஒன்றரை மாதம் ஆச்சு.
ஆ, ஒன்றரை மாதம் ஆயிடும். அப்போ திடீர் வெள்ளத்தால் நீங்கள் உள்ளே போக முடியாது அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க.
உள்ளே உள்ளே போயிடாமல் இருக்கு.
ஓ, மாடுகளுக்கு அங்கே அந்த வெள்ளம் சேறுகள் எல்லாம் என்ன மாதிரின்னு தெரியல.
என்ன சேத விவரம் பாரிய சேத விவரம் இருக்கும். ஆனால் நாங்கள் உள்ளே போயிடலாம் எங்களால்.
பாருங்கள், வீடுகள் எல்லாமே தண்ணி வந்துட்டு
மரம் வந்து
பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மரம் ஒன்று இந்த புயல் காற்றுக்கு அப்படியே விழுந்திருக்கு. இப்படி வேறு அப்படியே விட்டுட்டு பாருங்கள், அப்படியே பிறண்டிருக்கு. தம்பி, இந்த ரோட்டில் பே பேர் என்ன? போ
பூநகரி பரந்தன் பிரதான வீதி.
பூநகரி பரந்தன் பிரதான வீதி.